தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு இருபத்தி ஏழாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. தீர்ப்பு வழங்கப்படும் இடத்தை பரப்பன அக்ரஹாரா சிறை வளாகத்திற்கு மாற்றி பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கை விசாரித்த பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் இருபதாம் தேதி தீர்ப்பு வழங்குவதாக அறிவித்திருந்தது. இந்நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக தீர்ப்பு வழங்கும் இடத்தை மாற்ற வேண்டும் என ஜெயலலிதா சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி குன்ஹா தீர்ப்பினை இருபத்தி ஏழாம் தேதிக்கு மாற்றியும் பாதுகாப்பு காரணங்களுக்காக தீர்ப்பு வழங்கப்படும் இடத்தை பரப்பன அக்ரஹாரா சிறை வளாகத்திற்கு மாற்றியும் உத்தரவிட்டார். ஜெயலலிதாவின் பாதுகாப்பு தொடர்பான மனு விசாரணையின் போது பெங்களூரு காவல் ஆணையர் பரிந்துரை கடிதம் அளித்திருந்தார். அதில் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து வழக்கு ஆவணங்களை பரப்பன அக்ரஹாரா சிறை வளாகத்திற்கு கொண்டு செல்ல கால அவகாசம் கேட்டிருந்தார். அதனை ஏற்ற நீதிபதி குன்ஹா தீர்ப்பினை இருபத்தி ஏழாம் தேதிக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளார்.